Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனோட வந்திருக்கேன். என்ன முக்கியமான இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஃப். இந்த பிஎஃப் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. அதை பற்றின தெளிவான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த வீடியோவில் நான் என்னென்ன கவர் பண்ண போகிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து UAN ஆக்டிவேஷன். அதாவது இப்போ நம்ம எல்லாருமே வேலைக்கு போகிறோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலரியிலேருந்து பார்த்திங்கன்னா பிஎஃப் பிடிக்கிறாங்க. இந்த பிஎஃப்பில் எவ்வளோ அமௌண்ட் பிடிக்கிறாங்க, அதே மாதிரி கம்பெனி எவ்வளோ அமௌண்ட்டு போடுறாங்க அப்படிங்கிற விஷயங்களை பற்றி பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஎஃப் வெப்சைட்டில் என்னென்ன சேஞ்சஸ் நம்ம பண்ணணும், என்னென்ன மாதிரியான விவரங்களை வந்து நம்ம அப்டேட் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும், அதே மாதிரி பிஎஃப் கிளைம் ப்ராசஸ் அதில் என்னென்ன ஃபார்ம்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெம்பரோட பாஸ்புக், அதாவது நம்மளோட பாஸ்புக்கை எப்படி வந்து தெரிஞ்சுக்கிறது, அதில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறது, அதை முதற்கொண்டு நம்ம வந்து பார்க்கலாம். பட் வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம UAN ஆக்டிவேஷன் அது எப்படி பண்ணுறது, அதில் என்ன என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, நிறைய பேர் வந்து என்னென்ன பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம டீப்பாக இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பேலன்ஸ் ரெண்டு போர்ஷன் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு கிளியராக வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும், பிஎஃப் கிளைம் ஃபார்ம்ஸ் என்னென்ன இருக்குது, அது எப்படி கிளைம் பண்ணுறதை பற்றியும் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம UAN ஆக்டிவேஷன் பற்றி பார்த்துடலாம், சரிங்களா? இந்த பிஎஃப் எப்போ கொண்டு வந்தாங்க, எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிஎஃப் வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்குகிற சேலரி, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜாப் போயிட்டுருக்கோம். அந்த சேலரியை வாங்கி நம்ம செலவு பண்ணிடுவோம். நமக்கு வந்து தேவைகள் இருக்கும், அன்றாட தேவைகள் இருக்குது, நம்மளுக்கு வந்து சாப்பாடு வேணும், அதுக்கப்புறம் நல்ல ட்ரெஸ்ஸு வேணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கு இடம் வேணும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நம்ம வந்து செலவழிக்கிறோம். சரி, இதில் வந்து இந்த செலவுகள் போனதுக்கப்புறம் ஒரு தொகையை வந்து சேமித்து வைக்கணும். அந்த சேமிப்பு வந்து இப்போ யாருக்கிட்டையும் கிடையாது. மேக்ஸிமம் வந்து ஒரு சிலர் பண்ணுறாங்க, ஒரு சிலர் பேங்க் அக்கௌண்ட்டில் சேமிப்பு பண்ணுறாங்க, ஃபிக்ஸ்டு டெபாசிட் அந்த மாதிரி இருக்குது. பட் வந்து பிஎஃப் வந்து என்னென்னா, இது வந்து நீங்கள் வேலைக்கு போகிறதுல ஒரு பங்கு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பங்குனா ஒரு காவாசி பங்குன்னு கூட வச்சுக்கலாம். அந்த காவாசி பங்கை வந்து நீங்கள் வந்து பிஎஃப்ல வந்து கொடுத்து அதில் சேவ் பண்ணி அதிலேருந்து வந்து பின்னாடி உங்களுக்கு வந்து அதை வந்து பென்ஷனாகவோ இல்லை மொத்தமாகவோ நீங்கள் வந்து எடுத்துக்கிறதுக்கு உங்களோட ஓல்டேஜில், அதாவது ரொம்ப வயசானதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த பிஎஃப் வந்து பிடிக்கிறாங்க. ஓகே, இந்த பிஎஃப் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா மார்ச் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் கொண்டு வந்தாங்க. அப்போ தான் வந்து நம்மளோட சேலரியிலேருந்து பிஎஃப் வந்து பிடிச்சாங்க. பிஎஃப் பிடிச்சதுக்கப்புறம் அதை வந்து நம்ம கிளைம் பண்ணுறதுக்கு மற்ற விஷயங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஆஃப்லைன் மாடல் தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி ஒன்லேருந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அந்த பென்ஷன் ஸ்கீம் வந்துன்னா ஒரு வயசானதுக்கப்புறம் வந்து நம்ம நம்மக்கிட்ட பிடிச்ச பிஎஃப் அமௌண்ட்டாக மந்த்லி மந்த்லி அவங்க வந்து ஒரு சேலரி மாதிரி கொடுக்கறதுக்காக இந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து கொண்டு வந்தாங்க. இதுதான் வந்து பிஎஃப் வந்து கொண்டு வந்ததுக்கான ரீசன். பிஎஃப்ல வந்து நமக்கு எவ்வளோ பெர்சன்டேஜ் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இப்போ தெரிஞ்சுக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு நம்மளோட சேலரி, நமக்கு வந்து சேலரி வந்து இருக்கும். சேலரி கொடுக்கறதுல நமக்கு பேசிக் சேலரின்னு ஒன்று வரும். இந்த பேசிக் சேலரியில் டுவெல் பர்சன்டேஜ், அதாவது டுவெல் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிஎஃப்லேருந்து நமக்கு பிடிக்கிறாங்க. பிஎஃப் அமௌண்ட்டாக வந்து நமக்கு நம்ம சேலரியிலேருந்து பிடிக்கிறாங்க. இது போக கம்பெனி தனியாக வந்து டுவெல் பர்சன்டேஜ் வந்து நமக்கு வந்து போடுவாங்க. இப்போது பிஎஃப்ல வந்து நம்மக்கிட்ட பன்னெண்டு பர்சன்டேஜ் பிடிக்கிறாங்க, கம்பெனி தனியாக வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் போடுறாங்க. இது வந்து கம்பெனி ஷேர்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி ஷேர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எம்ப்ளாயி கிட்ட பன்னெண்டு பர்சன்டேஜ் மட்டும் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, அதுக்கு மேலே வந்து பிடிக்கலாம். அது வந்து எம்ப்ளாயியை பொறுத்து. இப்போ எம்ப்ளாயி வந்து எனக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் வேணாம், எக்ஸ்ட்ரா வந்து பிடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து பிடிப்பாங்க. அந்த பிடிக்கிற அமௌண்ட் வந்து உங்களுக்கு பின்னாடி வந்து நீங்கள் கிளைம் பண்ணிக்க முடியும். அது பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜ் வந்து எவ்வளோ அதுக்கு மேலே ஒரு டுவெல் பர்சன்டேஜோ பிடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கம்பெனி போகிற ஷேர் வந்து டுவெல் பர்சன்டேஜ் தான். அந்த டுவெல் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகவே ஆகாது. அதனால் இந்த கம்பெனி தனியாக போகிற டுவெல் பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருந்த பிடிக்கிற டுவெல் பர்சன்டேஜ், இது ரெண்டும் சேர்த்து தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் தான் வந்து பி பிஎஃப் வந்து உங்களுக்கு கால்குலேட் ஆகும். சரி, ஓகே. இப்போ வந்து நம்மக்கிட்ட பிடிக்கிற டுவெல் பர்சன்டேஜ் வந்து ஓகே. இப்போது இந்த கம்பெனி போடுற பன்னெண்டு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பை பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயர் ஷேர், இன்னொன்று வந்து பென்ஷன் அமௌண்ட். இந்த எம்ப்ளாயர் ஷேர் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஆறு ஏழு பர்சன்டேஜ், அதாவது பன்னெண்டு பர்சன்டேஜ்லேருந்து மூணு புள்ளி ஆறு ஏழு பர்சன்டேஜ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிக்கிற பென்ஷன் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜ். அப்போ நமக்கு மூணு ஸ்லாப்பாக பிரியும். ஒன்று வந்து எம்ப்ளாயி ஷேர், இன்னொன்று வந்து எம்ப்ளாயர் ஷேர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் அமௌண்ட்டு. இந்த எம்ப்ளாயி ஷேருங்கிறது நம்மக்கிட்ட பிடிக்கிற பேசிக் சேலரியிலேருந்து பிடிக்கிற டுவெல் பர்சன்டேஜ். இப்போது நிறைய பேர்த்துக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா இந்த UAN ஆக்டிவேஷன். இந்த UAN ஆக்டிவேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய இஷ்யூஸ் இருக்குது. கடைசியாக பார்த்ததில் நம்ம ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தோம். அந்த ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்ட விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து UAN ஆக்டிவேட் பண்ண முடியல, எனக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது, நான் எப்படி UAN ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறையா கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து என் நம்பர் கொடுத்து கால் பண்ண சொல்லி நிறைய பேத்துக்கு நான் வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுத்தேன். இந்த UAN ஆக்டிவேஷனில் பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம பண்ண வேண்டியது, உங்களுக்கு வந்து ஒரு PF நம்பர் கொடுப்பாங்க. P F number means U A N number. U A N நம்பர்னால் என்ன அப்படின்னா யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுப்பாங்க. இந்த யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் டிஜிட்டில் வரும். இந்த டுவெல் டிஜிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கம்பெனிலே வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஜாப்பை ஜாயின் பண்ணதுக்கு ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸில் வந்து உங்களுக்கு PF நம்பர் ஜென்ரேட் ஆயிரும், சரிங்களா? இந்த PF நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகிறதுக்கு கண்டிப்பாக aadhar கார்டு வேணும். aadhar கார்டு உங்களுக்கு கேஒய்சி ப்ராப்பராக எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் கொடுத்தா தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த PF அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ண முடியும். இந்த டுவெல் டிஜிட் PF நம்பரை நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணணும். அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெம்பர் போர்ட்டல் இருக்குது. அதாவது EPF மெம்பர் போர்ட்டல் நமக்கு தனியாக வந்து ஒரு அஃபிஷியல் வெப்சைட் ஒன்று இருக்குது. அந்த போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா கீழே ஆக்டிவேட் UAN அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். அந்த லாகின் பண்ணுற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி UAN ஆக்டிவேட் பண்ணவங்களுக்கு அவங்க தான் வந்து அதில் வந்து லாகின் பண்ணி உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ண முடியும். இது கீழே ஆக்டிவேட் பண்ணாமல் இருக்கவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே அவங்க UAN ஆக்டிவேட் பண்ணணும். இந்த UAN ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஆக்டிவேட் UAN அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். உள்ளே போன உடனே உங்களோட UAN நம்பர் கேட்கும், சரிங்களா? உங்களுக்கு UAN நம்பர் கொடுக்கல அப்படின்னா கீழே மெம்பர் ஐடி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த மெம்பர் ஐடியை செலக்ட் பண்ணியும் நீங்கள் வந்து உங்கள் மெம்பர் ஐடியை கொடுத்தும் ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். இப்போது மேலே இருக்கிற UAN காலமில் பார்த்தீங்கன்னா உங்களோட டுவெல் டிஜிட் UAN நம்பர் நீங்கள் கொடுக்கணும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட aadhar எண், அதாவது உங்களோட பன்னெண்டு இலக்க aadhar எண் கொடுக்கணும். அது கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட ஆதாரில் இருக்கிற மாதிரி பெயர், அதாவது உங்களோட நேம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட பிறந்த தேதி, அதாவது பிறந்த தேதினா டேட் ஆஃப் பர்த் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் aadhar கார்டில் லிங்க் ஆகிருக்கிற கைபேசி எண், அதாவது மொபைல் நம்பர் வந்து நீங்கள் என்டர் பண்ணணும். கண்டிப்பாக UAN ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு மொபைல் நம்பர் அவசியம். அதை நான் முதல்ல தெளிவாக சொல்லிடுறேன். மொபைல் நம்பர் இல்லாமல் நீங்கள் UAN ஆக்டிவேட் பண்ண முடியாது, அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து மொபைல் நம்பர் அவசியம். மொபைல் நம்பர் நீங்கள் ஆதாரில் லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேப்சா கோடு இருக்கும். அந்த கேப்சா கோடு கொடுத்துட்டு நீங்கள் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா கெட் ஆத்தரைசேஷன் பின் அப்படின்னு வரும். இந்த ஆத்தரைசேஷன் பின்னா நீங்கள் தான் பண்ணுறீங்களா, UAN நீங்கள் தான் ஆக்டிவேட் பண்ணுறீங்களா அப்படின்றதுக்காக ஒரு வந்து ஒரு ஒரு இதுதான். நீங்கள் அந்த கெட் ஆத்தரைசேஷன் பின் கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் aadhar நம்பர், அதாவது உங்கள் ஆதாரில் லிங்க் ஆகிருக்கிற மொபைல் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டிஜிட் ஓடிபி வரும். இந்த சிக்ஸ் டிஜிட் ஓடிபியை வச்சு நீங்கள் வந்து UAN ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். இதில் ஒரு காமனாக ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் UAN ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு உங்கள் பிஎஃப்ல கொடுத்த நேமும் உங்கள் aadhar கார்டில் கொடுத்த நேமும் ஒரே மாதிரி இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், முன்னாடி இனிஷியல் இருந்தால் முன்னாடி இனிஷியல் இருக்கணும், பின்னாடி இனிஷியல் இருந்தால் பின்னாடி இருக்கணும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பேர் பார்த்தீங்கன்னா வெறும் பேர் மட்டும்தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் அதே மாதிரி வந்து இருக்கணும். கரெக்டாக உங்கள் பிஎஃப்ல என்ன நேம் இருக்கோ அதை அப்படியே ஆதாரில் இருந்தால் மட்டும் தான் உங்களால் UAN ஆக்டிவேட் பண்ண முடியும். அதே மாதிரி டேட்டா பர்த்தும் பார்த்தீங்கன்னா உங்கள் பிஎஃப்ல என்ன இருக்கோ அது சேம் வந்து aadhar கார்டில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் UAN ஆக்டிவேட் பண்ண முடியும். இதில் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இதில் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிஎஃப் நம்பர் வாங்கிடுவாங்க, அதை ஆக்டிவேட் பண்ண போவாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க ஆதாரில் நேம் சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போது ஆதாரில் அவங்க பின்னாடி வந்து அப்பா பேரோடு இருக்கும். அதனால் அப்பா பேர் போட்டே வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப்ல நேம் கிரியேட் பண்ணிடுவாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், நேமை வந்து கரெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆதாரத்தில் போயிட்டு நேமை கரெக்ட் பண்ணிடுவாங்க. நேமை கரெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களால UAN ஆக்டிவேட் பண்ண முடியாது. ஏன் ஆக்டிவேட் பண்ண முடியாது அப்படின்னா, நீங்கள் பிஎஃப்ல ஒரு நேம் இருக்கும், அதே மாதிரி aadhar கார்டில் நீங்கள் நேமை சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க. ரெண்டு நேமும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரெண்டு நேமும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் உங்களால் UAN ஆக்டிவேட் பண்ண முடியாது. ஏன் UAN ஆக்டிவேட் பண்ண முடியாது, ஏன் நேம்னால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்ன பிரச்சனைனா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆத்தரைசேஷன் ப்ராசஸ் நடக்குது. என்ன ஆத்தரைசேஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிஎஃப்ல இருக்கிற மாதிரி நேம் கொடுத்துருவீங்க. கொடுத்துட்டு எல்லாம் பண்ணிவிட்டு கெட் ஆத்தரைசேஷன் பின் அப்படின்னு கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட பிஎஃப்ல இருக்கிற நேமும் aadhar கார்டில் இருக்கிற நேமும் சேமாக இருக்கா, அதே மாதிரி உங்கள் பிஎஃப்ல இருக்கிற பா டேட் ஆஃப் பர்த்தும் உங்கள் ஆதாரில் இருக்கிற டேட் ஆஃப் பர்த்தும் சேமாக இருக்கா அப்படிங்கிறத வந்து சிஸ்டம் ப்ராப்பராக செக் பண்ணும். இப்படி செக் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நேம் வித்தியாசம் இருக்குமா? இப்போ வந்து நீங்கள் வந்து பிஎஃப்ல ஒரு நேம் வச்சுருப்பீங்களா, aadhaar இல் ஒரு நேம் கொடுப்பீங்களா, நேம் மிஸ் மேட்ச்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிரும், சரிங்களா? இதுதான் ஆக்சுவலாக வந்து எல்லாத்துக்குமே பிரச்சனை. இப்போது நிறைய பேர் கால் பண்ணி கேட்டதில் UAN ஆக்டிவேட் பண்ணலை, சரிங்களா? பிஎஃப்ல ஒரு நேம் இருந்திருக்குது, என்ன பண்ணியிருக்காங்க, aadhaarல போய் நேம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலர் நேம் கரெக்டாக இருந்திருக்கு, பட் டேட் ஆஃப் பர்த்தை மாற்றிருக்காங்க. இதனால என்ன ஆயிடுச்சு, UAN ஆக்டிவேட் பண்ண முடியலை. ஏன்னா ஆத்தரைசேஷன் நடக்கிறதுனால ப்ராப்பராக வந்து name mismatch, date of birth miss மேட்ச்னு சொல்லிட்டு சிஸ்டம் சொல்லிடுறதுனால UAN ஆக்டிவேட் பண்ண முடியல. இந்த பிரச்சனை நிறைய பேர்த்துக்கு இப்போ வரைக்கும் இருக்குது, UAN activation problem. Authorisation ப்ராசஸை வந்து அவங்களால ஸ்டாப் பண்ண முடியும் பிஎஃப்னால. பட் இது எதுக்கு வச்சுருக்காங்கன்னா டீட்டெயில்ஸை கரெக்ட் பண்ணிட்டு பண்ணுறதுக்காக மேபி வச்சுருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த தயவு செஞ்சு இந்த UAN ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நேமை சேஞ்ச் பண்ணாதீங்க. UAN ஆக்டிவேட் பண்ணிவிட்டு உங்கள் பிஎஃப்ல இருக்கிற நேமும் aadhar கார்டில் இருக்கிற நேமும் ஒரே மாதிரி இருக்கும்போதே PF ஆக்டிவேட் பண்ணிடுங்க, UAN ஆக்டிவேட் பண்ணிடுங்க. UAN ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் பாஸ்வேர்ட்லாம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் aadhaarல போய் நேம் சேஞ்ச் பண்ணுங்கள். நேம் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக வந்து உங்களால் ஆன்லைன்லேயே வந்து உங்களோட aadhar கார்டில் இருக்கிற மாதிரி நேமை சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஐயோ என்ன ப்ரோ இப்படி சொல்கிறீங்க, அப்போ என்னால் UAN ஆக்டிவேட் பண்ண முடியாதா? நான் இந்த மாதிரி தான் நேமை வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன், எனக்கு மாதிரி இந்த மாதிரி விஷயம் தெரியாது, நேம் சேஞ்ச் பண்ணக்கூடாது, நேம் சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த UAN ஆக்டிவேட் பண்ண முடியாது அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கு தெரியாது, அது இப்போ தான் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இது வந்து ரெண்டு ப்ராசஸ் இருக்குது, அதை உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் ப்ராசஸ், இன்னொன்று வந்து ஆன்லைன் ப்ராசஸ். ஆஃப்லைன் ப்ராசஸ் என்னென்னா, நீங்கள் பர்சனலாக உங்கள் ஆஃபீஸ், அதாவது உங்கள் கம்பெனியில் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் வாங்கணும், சரிங்களா? இந்த ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மை வாங்கிட்டு அதில் வந்து நீங்கள் என்ன சேஞ்சஸ் பண்ணணும், என்ன சேஞ்சஸ் பண்ணணுமோ, ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து நேம் சேஞ்ச் பண்ணணும், தப்பாக இருக்கிற நேமை சேஞ்ச் பண்ணணும், அதே மாதிரி என்னோடய டேட் ஆஃப் பர்த் வந்து தப்பாக இருக்குது அதை நான் மாற்றணும், அப்புறம் வந்து உங்களோட மேரிட்டல் ஸ்டேட்டஸ் எனக்கு வந்து மாற்றணும், அதுக்கப்புறம் என்னோடய ஃபாதர் நேம் வந்து தப்பாக இருக்குது அதையும் நான் மாற்றணும், இந்த மாதிரி பர்டிகுலர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் இந்த ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மில் மாற்றணும் அப்படிங்கிற விஷயத்த நோட் பண்ணிவிட்டு உங்கள் கம்பெனியில் ஒரு சைன் வாங்கணும். உங்கள் கம்பெனி மீன்ஸ் எம்ப்ளாயர்கிட்ட ஒரு சைன் வாங்கணும். சைன் வாங்கிட்டு நீங்கள் கீழே உங்களோட சைன் போட்டு கம்பெனியோட சீல், சரிங்களா, கம்பெனியோட சீலை வச்சுட்டு நீங்கள் உங்கள் PF ஆஃபீஸ், அதாவது PF ஆஃபீஸ்னால் இப்போ உங்கள் கம்பெனி எங்கே லொக்கேட் ஆகிருக்கோ அங்கே தான் வந்து PF ஆஃபீஸ் கண்டிப்பாக இருக்கும். இப்போ மதுரைனா மதுரை, கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர், இந்த மாதிரி லொக்கேஷன்ஸில் வந்து உங்களுக்கு வந்து PF ஆஃபீஸ் இருக்கும். அந்த லொக்கேஷன்ஸில் போயிட்டு நீங்கள் வந்து ஃபார்மை சப்மிட் பண்ணலாம். அந்த ஃபார்மை சப்மிட் பண்ணுறதுக்கு ஒரு மூணு ப்ரூஃப் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த ஃபார்ம் மட்டும் கொடுத்தா மட்டும் பத்தாது, இந்த ஃபார்ம் மட்டும் கொடுத்தா பத்தாது, இந்த ஃபார்மோட நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ண போகிறீங்க இல்லையா, என்ன நேம் சேஞ்ச் பண்ண போகிறீங்களோ அதுக்கு வந்து ஒரு மூணு டாக்குமெண்ட்ஸ் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு உங்களோட mark sheet, driving licence, passport, இல்லைன்னா உங்களோட ஓட்டர் ஓட்டர்ஸ் ஐடி, இல்லைன்னா கவர்மெண்ட் ப்ரூஃப் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து தாராளமாக வந்து கொடுத்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்க முடியும். இது எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது வந்து நீங்கள் PF ஆஃபீஸில் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க ப்ராசஸ் பண்ணுவாங்க. ப்ராசஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ், ஒரு ஒரு டுவெண்ட்டி டேஸ் அரௌண்ட் ஆகும், இல்லைன்னா அதுக்கு மேலேயும் ஆகலாம். ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுற டைமை பொறுத்து மாறும். Maximum one month two month கூட ஆகலாம். ஏன்னா நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு அவங்க கொஞ்சம் மேபி லேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த UAN ஆக்டிவேட் பண்ணாதவங்க நேம் சேஞ்ச் யாராவது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா UAN ஆக்டிவேட் பண்ண முடியாது. அப்படி பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் அந்த ப்ராசஸ் பண்ண முடியாது. நீங்கள் டைரெக்டாக உங்கள் எம்ப்ளாயரை காண்டாக்ட் பண்ணி இந்த ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மை வாங்கி சைன் பண்ணி சீல் வச்சு மூணு ப்ரூஃப், உங்கள் நேமுக்கு வந்து ஒரு மூணு ப்ரூஃபோ இல்லை டேட் ஆஃப் பர்த்துக்கு ஒரு மூணு ப்ரூஃபோ அட்டாச் பண்ணி PF ஆஃபீஸில் கொடுத்து உங்கள் நேமை மாற்றிக்கிறது நல்லது. சரி, ஓகே. இப்போ வந்து எனக்கு வந்து PF ஆஃபீஸ் வந்து எங்கள் கம்பெனி சென்னையில் இருக்குது, நான் வந்து PF ஆஃபீஸும் சென்னையில் தான் இருக்குது, பிரச்சனை இல்லை, நான் போய் PF ஆஃபீஸில் நான் மாற்றிக்கிறேன். ஆனால் நான் சென்னையில் தான் ஒர்க் பண்ணுறேன், இது வந்து பிரான்ச் ஆஃபீஸ், எங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து வேறு இடத்துல இருக்குது, அதனால் PF அங்கே தான் பிடிக்கிறாங்க, PF ஆஃபீஸ்க்கு வந்து நான் நான் டேரெக்டாக அங்கே தான் போய் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கொஷின்ஸ் கேட்டாங்க. டைரெக்டாக போய் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு அது பாசிபிள் இல்லை. பட் நீங்கள் வந்து அந்த PF ஆஃபீஸோட அட்ரஸை நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் வேலை செய்கிற கம்பெனி பார்த்தீங்கன்னா ஹெட் குவார் ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து மும்பையில் இருக்கும். மும்பையில் இருக்க மீன்ஸ் நீங்கள் மும்பையில் இருக்கிற PF ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு லெட்டர் போடலாம். லெட்டர் மீன்ஸ் நீங்கள் வந்து அந்த ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து உங்கள் எம்ப்ளாயர்கிட்டேருந்து வாங்கி ஆஃபீஸ்லேருந்து கெட் பண்ணிவிட்டு அதுலேருந்து சைனு சீல் எல்லாமே வச்சுட்டு அதை வந்து பர்சனலாக நீங்கள் வந்து PF ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஒரு கொரியர்லேயோ இல்லை வந்து போஸ்ட்லேயோ அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அவங்க ப்ராசஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நான் சொல்கிற ஐடியா தான், ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒர்க் ஆகுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, சரிங்களா? இது ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரை தான். ஏன்னா மும்பைக்கு இங்கே உங்களால் வந்து இங்கேருந்து போக முடியாது, சரிங்களா? போகணுன்னா ட்ரெயினில் போகணும், ரெண்டு மூணு நாள் ஆகணும், அங்கே தங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. பட் இந்த மாதிரி பண்ணாமல் சிம்பிளாக இந்த கான்செப்டில் யோசிச்சு பாருங்கள். கொரியர் பண்ணுங்கள், கொரியரோ இல்லை போஸ்ட்லேயே பண்ணுங்கள், ரிசல்ட் வருதான்னு செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? இது வந்து UAN ஆக்டிவேட் பண்ணாதவங்களுக்கு, அதாவது நேம் சேஞ்ச் பண்ணிவிட்டு UAN ஆக்டிவேட் பண்ண முடியலை அப்படின்றவங்களுக்கு இந்த ப்ராசஸ். சரி, ஓகே, நான் UAN ஆக்டிவேட் பண்ணிட்டேன் ப்ரோ, எனக்கு பாஸ்வேர்ட்லாம் இருக்குது, நான் வந்து உள்ளே லாகின் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸும் நான் பார்க்குறேன், என்னால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க ஆன்லைன்லேயே வந்து ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம். சரி, ஆன்லைனில் எங்கே ப்ரோ ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வெப்சைட் உள்ள போன உடனே பார்த்தீங்கன்னா மேனேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த மேனேஜ் ஆப்ஷனில் போனீங்கன்னா ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம்னு இருக்கும். இந்த ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன கம்பெனியில் இப்போ கரண்ட்டாக ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸில் ஷோ ஆகும். கெட் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அந்த விண்டோவில் பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் ஷோ ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களோட aadhar நம்பர் இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களோட பெயர் இருக்கும், அதுக்கப்புறம் உங்களோட பிறந்த தேதி, அதுக்கப்புறம் உங்களோட ஃபாதர் நேம் இருக்கும், ஃபாதர் நேம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட மேரிட்டல் ஸ்டேட்டஸ் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பர்டிகுலராக வந்து எந்த இதை அப்டேட் பண்ணணும், இப்போ நேம் அப்டேட் பண்ணணும்னா நேம் எடிட் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் அப்டேட் பண்ணணும், டேட் ஆஃப் பர்த் எடிட் பண்ணணும். அதே மாதிரி ஃபாதர் நேம் அப்டேட் பண்ணணும், ஃபாதர் நேமை வந்து நீங்கள் எடிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக பண்ணுற மூணு விஷயம் நம்ம வந்து நேம் சேஞ்சு, அப்புறம் டேட் ஆஃப் பர்த், அப்புறம் ஃபாதர் நேம் மாற்றுவோம், அப்புறம் அன்மேரிடு அன்மேரிட் அந்த ஸ்டேட்டஸ் மாற்றுவோம், சரிங்களா? இதில் நீங்கள் எந்தெந்த டீட்டெயில்ஸ் மாத் மா மாற்றணுமோ அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து நீங்கள் எடிட் பண்ணிக்க முடியும். இப்போ நேம் மாற்றுறீங்கன்னா நேம் எடிட் பண்ணிவிட்டு என்ன நேம் aadhaarல இருக்கோ அது மாதிரி என்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த்து உங்கள் aadhar கார்டில் இருக்க மாதிரி என்டர் பண்ணிக்கோங்க. நேம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு என்ன மாற்றணுமோ அதை என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட உங்களுக்கு டேட் ஆஃப் ஜாயின் டேட்டும் எக்ஸிட் டேட் இருக்கும். பார்த்தீங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது தப்பு இருக்குது அப்படின்னாலும் அதில் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் ஜாயின் டேட்டு கரெக்டாக போட்டுருவாங்க, எக்ஸிட் டேட் என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரு சில நேரம் மாற்றி போட்டுருவாங்க, தப்பாயிரும். இப்போ அவங்களே வந்து எக்ஸிட் டேட் கொடுத்து ஏதாவது க்ளோஸ் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. அந்த டைம்லையும் பார்த்தீங்கன்னா தப்பாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்க முடியும். நீங்கள் வந்து ஒரு மூணு டாக்குமெண்ட் வந்து இதில் அட்டாச் பண்ணிக்க முடியும். இந்த மூணு டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா அது நீங்கள் என்ன நேம் என்ன பர்டிகுலர்ஸ் மாற்ற போகிறீங்களோ சேம் அதே மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு மூணு டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட PAN card, voter I D, mark sheet, உங்களோட பேங்க் பாஸ்புக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட கவர்மெண்ட் ஐடி கார்டு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த பர்டிகுலர்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து நேம் சேஞ்ச் வந்து ஆன்லைன்லேயே பண்ணிக்கணும். பட் மூணு டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் ஒரே மாதிரி இருக்க மாதிரி நேம் இருக்கிற மாதிரி கொடுக்கணும். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பேன் கார்டில் கரெக்டாக இருக்கும், மார்க் ஷீட்லையும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா மார்க் ஷீட்டில் இருக்க மாதிரி நேம் மாற்றுவீங்க. மார்க் ஷீட் கொடுக்கலாம், பேன் கார்டு ஒரு டாக்குமெண்ட் கொடுக்கலாம், அதேமாதிரி டிசி ஒரு டாக்குமெண்ட் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பேன் கார்டு ஒரு டாக்குமெண்ட்டு, மார்க் ஷீட் ஒரு டாக்குமெண்ட்டு, டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா பாஸ்போர்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மூணு டாக்குமெண்ட்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும். இந்த மூணு டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கணும், ரெண்டு எம்பி ஃபைல் சைஸில் இருக்கணும். ரெண்டு எம்பி ஃபைல் சைஸில் கரெக்டாக ஸ்கேன் பண்ணி நீங்கள் பிடிஎஃபை மாற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். இதை அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா இது ஃபஸ்ட்டு எங்கே போகும் அப்படின்னா உங்களோட எம்ப்ளாயர், அதாவது உங்கள் கம்பெனிக்கு அப்ரூவலுக்கு போகும். சரிங்களா? கம்பெனிக்கு அப்ரூவல் போனதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களோட சைடு, அதாவது அவங்களுக்கும் தனியாக பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயர் போர்ட்டல் இருக்கும். அந்த எம்ப்ளாயர் போர்ட்டலாக லாகின் பண்ணி செக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்த ரெக்வஸ்ட்டு அங்கே நிற்கும். அந்த ரெக்வஸ்ட் வந்து அவங்க செக் பண்ணிவிட்டு ப்ராப்பராக வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அந்த மூணு டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அனுப்பிச்சிருக்கிற எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி பேர் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வெரிஃபை பண்ணுவாங்க. அது சேம் ஆதார்லேயும் இருக்கான்னு வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்ரூவ் பண்ணுவாங்க. அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இது எங்கே போகும் அப்படின்னா உங்களோட பிஎஃப் ஆஃபீஸ், அதாவது உங்கள் கம்பெனி ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குதோ அதுக்கு, உங்கள் கம்பெனி எங்கே ஆப்ரேட் ஆகுதோ அதுக்கு ரெலவெண்ட்டான பிஎஃப் ஆஃபீஸ்க்கு வந்து அப்ரூவலுக்கு போகும். அங்கே அப்ரூவலுக்கு போனதுக்கப்புறம் உங்கள் பிஎஃப் ஆஃபீஸில் செக் பண்ணுவாங்க. சரிங்களா? உங்கள் எம்ப்ளாயரோட கம்பெனி லொக்கேட்டாக இருக்கிற இடத்தோட பிஎஃப் ஆஃபீஸில் வந்து இந்த ப்ராசஸ் நடக்கும். என்ன செக் பண்ணுவாங்க அப்படின்னா உங்களோட நேம் அஸ் பர் aadhar என்ன இருக்கோ அதே மாதிரி மற்ற மூணு டாக்குமெண்ட்ஸில் நீங்கள் கொடுத்த டாக்குமெண்ட்ஸில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அவங்களும் அப்ரூவல் பண்ணுவாங்க. இந்த அப்ரூவல் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நேம் சேஞ்ச் ஆயிரும். சரி, ஓகே, இந்த நேம் சேஞ்ச் ஆகிறதால நமக்கு இன்டிமேட் பண்ணுவாங்களா, மெசேஜ் வருமா அப்படிங்கிறது தெரியாது. சரிங்களா? எதுவுமே வந்து ப்ராப்பராக நோட்டிஃபிகேஷன்ஸ் எதுவும் வராது. நீங்கள் தான் ரேண்டமாக அப்பப்போ செக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா இது வந்து எல்லாமே பண்ணுறது வந்து ஆன்லைன் ப்ராசஸ் தான். ஆன்லைனில் ப்ராசஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த, ஏன்னா கிளைம் பண்ணுறப்ப தான் நமக்கு இந்த மெசேஜஸ்லாம் வரும். பட் வந்து இந்த நீங்கள் வந்து இந்த ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மில் கொடுக்குற நேம் சேஞ்சஸ் அப்டேட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு மெசேஜாக வருமாங்கிறது டவுட்டு தான். அதனால் வந்து நீங்கள் ரேண்டமாக ஒரு வீக்லி ஒன்ஸ் நீங்கள் இந்த ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மை ஆன்லைனில் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ரேண்டமாக செக் பண்ணிகிட்டே வாங்க. சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களால் கிளைம் பண்ண முடிஞ்சுச்சுன்னா கிளைம் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் கிளைமு போட்டுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி எனக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் கிளைம் ப்ராசஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்க முடியும். இதுதான் வந்து ஆக்சுவலாக இந்த UAN ஆக்டிவேட் பண்ணுறதுல இருக்கிற மேஜரான ஒரு பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் வந்து தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு UAN ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நேம் எதுவும் சேஞ்ச் பண்ணாதீங்க. UAN ஆக்டிவேட் பண்ணிவிட்டு உங்கள் பிஎஃப்ல இருக்கிற மாதிரி ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் aadhaarல சேஞ்ச் பண்ணி அப்டேட் பண்ணுங்கள். இப்படி பண்ணிங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. அப்படி பண்ணலை, தெரியாமல் நான் பண்ணிட்டேங்க அப்படின்னா இந்த ப்ராசஸ், அதாவது offline process, joint declaration form, courier, இந்த போஸ்ட், இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணி அப்டேட் பண்ணி ஆகணும். வேறு வழியே கிடையாது. சரிங்களா? இதுதான் இந்த பிஎஃப்ல வந்து இப்போ நான் சொன்ன UAN activation process. இது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம பிஎஃப்ல வெப்சைட்டில் இருக்கிற ப்ராசஸ் என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும், பிஎஃப் வெப்சைட்டை உங்களுக்கு லாகின் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற ம விஷயங்களை வந்து தெளிவாக வந்து நான் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணி வச்சுக்கலாம். ஃபைனல் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கிளைம் பண்ணுறது, அதாவது உங்களுக்கு அட்வான்ஸ் கிளைம் பண்ணுறது எப்படி, ஃபுல் கிளைம் பண்ணுறது எப்படி, கிளைம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் நம்ம வந்து கவனிக்கணும், எவ்வளோ அமௌண்ட் நம்ம கிளைம் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி ஃபைனலாக ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல நம்ம யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறையா பண்ணிகிட்ருக்கோம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள், நிறைய வீடியோஸ் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அப்படின்னா தான் எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய், thank you.